உலகெங்கும் வாழும் devotee nation plus நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம், திருவோணம், அவிட்ட நட்சத்திர அன்பர்கள். மகர ராசி அன்பர்கள் அப்படின்னா உழைப்புக்கு பேர் போனவர்கள். இந்த மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கம் அப்படி குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். சார், 6ஆம் இடத்துல குரு வர்றது நிறைய பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல. அதில் நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. காரணம் என்ன, இந்த 6ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்து நோய், எதிரி, கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி நோயிலிருந்து விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். அது பிபியாக இருக்கலாம், சுகராக இருக்கலாம், எந்த விதமான பிரச்சனைகளாக இருக்கலாம். ஆப்ரேஷன் ஆச்சு சார், எனக்கு வயிறு பிரச்சனை ஆச்சு சார், மூட்டு ப்ராப்ளம் சார், ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு சார், இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுலேருந்து நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த குரு பகவான் வரார். அதே போல் கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இந்த கடன் சம்பந்தமான பிரச்சனை முடிவுக்கு வருதுன்னா எப்படி வர்றது சார்? வேலை கிடைச்சாதான் சார் வரும். வேலை கிடைச்சிருமா சார்? வேலை கண்டிப்பாக கிடைச்சிரும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, குரு 6ஆம் இடத்துல இருந்தாலும் அவருடைய பார்வை உங்களுடைய தனஸ்தானத்தில் விழுது, 2ஆம் இடத்துல விழுது. அப்போ அந்த தனஸ்தானத்தில் வரும்போது கண்டிப்பாக பண வரவுகள் வரும். பண வரவுகள் வரும்போது கண்டிப்பாக கடனை கட்டுவீங்க. அதே போல் உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். வேலையில் நல்லா சம்பளம் உயர்வு கிடைக்கும். நீண்ட காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 வருஷமாக நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு கடன் மட்டுமே மிஞ்சிருக்கு. வேலை இல்லாமல், ஒரு ஹவுசிங் லோன் கட்ட முடியாமல், பர்சனல் லோன் கட்ட முடியாமல், கார் லோன் கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர். நிறைய பேர் சொத்தெல்லாம் விற்றுருப்பீங்க, காரெல்லாம் விற்றுருப்பீங்க. புது கார் வாங்கி ஒரு வருஷம் 2 வருஷம் ஓட்டு, ஐயோ வேறு வழியே இல்லையே, அவனா எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வித்துடணும். சில பேருக்கெல்லாம் சீஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் நடந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையில் நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய கடனுடைய அளவு குறையும். நிறைய பேர் இன்னும் ஃபோன் கூட எடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க கடன் பிரச்சனைனால. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், இந்த குரு பகவானுடைய பயிற்சி அந்த கடன்களை தீர்க்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த குரு பகவான் 6ஆம் இடத்துல போகும்போது எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். அந்த 6ல குரு போகும்போது என்ன ஆகுதுன்னா, முதல்ல எதிரிகள் கொஞ்சம் அதிகமாவாங்க, கடைசியில வெற்றியை கொடுக்கக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, 6ஆம் இடத்துல போகும்போது எதிரி அதிகமாகும், எதிரி அதிகமாகும். அப்போ எதிரி அதிகமாகும் போது என்ன ஆகும், உங்களுக்கு அப்பதான் தெரியும், ஐயோ நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு போல இருக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் மூலமாக, உங்களுடைய செயல்கள் மூலமாக அந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு வேற எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் தீர்வுக்கு கொண்டு வரதுக்கு ஒரு முயற்சி எடுப்பீங்க. இல்லைன்னா அது பாட்டு கிடக்கட்டுங்க, கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கு, அது பாட்டு கிடக்கட்டும். அப்போ அதிகமாக தொந்தரவு வரும்போது என்ன ஆகும், அதை முடிக்கணுன்ற ஒரு வேலையை செய்வீங்களா இல்லையா? அதற்கான வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியில் வரும். அதே போல் அது எந்த வகையான கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தாலும் அதை ஜெயிப்பீங்க. அதன் மூலமாக ஏதாவது பணம் வர வேண்டியிருக்கு அப்படின்னா அதெல்லாம் வரும். அதான் ரொம்ப விசேஷம். அந்த குரு பார்வை வந்து ரெண்டாம் இடத்துல விழுறதுனால இப்போ கோர்ட்டு கேஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காம்பன்சேஷன் கேஸ் இருக்கும், ஒரு ஆக்சிடென்ட் ஆகி காம்பன்சேஷன் கேஸ் இருக்கும். இல்லை பூர்வீக சொத்துல ஏதாவது ஒரு கேஸ் போட்டிருப்பீங்க, அந்த பூர்வீக சொத்து வரும். இல்லை இடத்துல ஏதாவது ஒரு வில்லங்கம் வரும், அந்த இடத்துக்காக கேஸ் போட்டிருப்பீங்க, அந்த இடம் உங்கள் பேருன்னு ஜட்ஜ்மெண்ட் ஆகி வரும்போது என்ன ஆகும், அதில் ஒரு லாபம் வரும். இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்தை பார்ப்பதனால தொழில்துறையில் உள்ளவங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். அந்த தொழில்துறையில் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும், மிகப்பெரிய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. எதிரிகளை ஜெயிச்சிட்டா என்ன ஆகும், காம்படிஷன் ஜெயிச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைச்சிரும். உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைச்சா என்ன ஆகும், லாபம் கண்டிப்பாக வரப்போகுது. லாபம் வந்தால் என்ன பண்ண போறீங்க, கடனை தீர்ப்பதற்கான வேலையை தான் சார் செய்ய போகிறேன். ஐயோ கடன் பட்டக்கூடாது சார், யாருமே எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாது சார் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நிலையில இந்த மகர ராசி என்பது இருந்திருப்பீங்க. குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகமாகும், குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும், குடும்பம் அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும். திருமணத்தில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு சேர்ந்து குடும்பத்துடன் சேர்ந்து வாழ்வதற்கு அம்மா அப்பாவை போய் பஞ்சாயத்து பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க, இல்லை கூட பிறந்தவங்க சரி பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மே 15 வரைக்கும். அதுக்கப்புறம் குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். அம்மா அப்பா கூட சில பேர் பேசாமல் இருப்பீங்க, உங்கள் பையன்கிட்ட பேசாமல் இருப்பீங்க, பொண்ணுக்கிட்ட பேசாமல் இருப்பீங்க. அந்த மே மாதத்துக்கு அப்புறம் அப்படியே ரத்த கண்ணீர் வரும். ஐயோ என் பையன்கிட்ட பேசாமல் போயிட்டேனே, என் பொண்ணுக்கிட்ட பேசாமல் போயிட்டேன், எவ்வளோ நாள் இப்படி தவறு பண்ணிட்டேனே, ஏன் இந்த கொடுமையை கடவுள் கொடுத்தாரு எனக்கு அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் உங்கள் பையனை பார்த்து பொண்ணை பார்த்து கூட பிறந்தவங்களை பார்த்து கட்டி பிடிச்சி அலறா மாதிரி ஒரு சூழ்நிலாம் வரும். அப்போ அந்த சொந்தங்களில் திருப்பி ஒரு நல்ல மலர்ச்சி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்நுண்ணியம் அதிகமாக இருக்கும். எப்போவுமே ஏதாவது ஒரு பிரச்சனையாகி சேரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாண்டிங் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு பாண்டிங்கை அந்த குரு பகவான் கொடுக்க போகிறாரு. 12ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. அந்த 12ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட், எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, இம்போர்ட் பண்ணுறவங்க, லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் நிறைய வாய்ப்புகளை கொடுக்க போகிறாரு. கடல் தாண்டி பயணம் செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய லெவலில் ஒரு வாய்ப்புகள் வரப்போகுது. படிக்கிறவங்க போய் படிக்கலாம், வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய வேலை பார்க்கலாம். நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ நம்ம எப்படியாவது நம்ம பிரச்சனையை தீர்த்துக்கிட்டா போதுன்ற எண்ணம் இருக்கும். அவங்களாம் வெளிநாடு போனால் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான சூழ்நிலாம் வரும். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னும் போது ஒரு இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கான சூழ்நிலாம் வரும். இல்லை சார் நானே இடத்த வித்துறேன் சார், நீங்கள் இடத்த வித்துருங்க, காரை வித்துருங்க, என்ன வேணால் பண்ணுங்க. ஆனாலும் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல வாக்குறதுனால ஏதாவது ஒரு பொட்டு தங்கமாவது வாங்காமல் போகவே மாட்டீங்க. அடுத்த ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக அது நடக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சேஃப்டி பண்ணிக்கணுன்ற ஒரு எண்ணத்தை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். இது மாதிரி மகர ராசி என்பவர்களுக்கு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய அந்த ஏழரை சனியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக அந்த குரு பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது.
மகர ராசி நேயர்களுக்கான 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்து அதிபதி மற்றும் 12ஆம் இடத்து அதிபதி. அப்போ 3க்கும் 12க்கும் அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு செல்கிறார். அப்போ 6ஆம் இடம் கெட்டவன் கிட்டிலும் கிட்டிலும் ராஜயோகம் என்று சொல்லுவோம். ஸோ அந்த அளவுக்கு 3க்கும் 12க்கும் அதிபதியான குரு பகவான் 6இல் செல்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றங்களை நீங்கள் பெற போறீங்க, என்னென்ன விஷயங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி முழுமையாக பார்ப்போம். ஸோ குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6இல் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீடான துலாம் ராசியவும் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடான தனுசு ராசியவும் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீடான கும்ப ராசியை பார்க்கார். அப்போ மகர ராசினர்களுக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் ஏழரை சனி பகவானின் விலகல் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவில் செயல்படுகிறது. அப்போ இந்த குரு பகவானுடைய செயல்பாடு மூலமாக குரு பகவான் முதல் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பது மூலமாக வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் மகர ராசிக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வேலைகளில் ஏற்பட்ட தாக்கங்கள் விலகப் போகுது, மன அழுத்தங்கள் விலகப் போகிறது. யாரெல்லாம் அரசாங்கத்துறைக்காக வேலையில் முயற்சி எடுத்துக்கொண்டு அந்த முயற்சியில் தடை இருக்குன்னு சொல்லி வருத்த போறீங்களோ அவர்கள் அனைவருமே மகராசி அன்பர்கள் அனைவருமே அரசாங்க வேலையில் முயற்சிகள் எடுத்து தடைகளை விலக்கி வெற்றி பெறுவதற்கான அமைப்பு கிரகநிலைகள் ஏற்படுத்தி தருகின்றன. ஐயா, அரசாங்க வேலையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஆனால் அந்த வேலையில் எனக்கு பதவி உயர்வு கிடைக்க மாட்டேங்கி, அந்த பதவி உயர்வுக்காக நான் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக காத்திருக்கேன், பதவி உயர்வு கிடைக்குமா அப்படின்னா உங்களுடைய திறமைக்கேற்ற பதவி உயர்வு இந்த குரு பயிற்சியின் மூலமாக கிடைக்கின்றது. ஆசிரியர் பணியில் வேலை பார்க்கும் நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள் மதிப்பும் மரியாதையும் அங்கீகாரம் பெற்று சிறந்த ஆசிரியர் என்ற ஒரு பட்டத்தை பெறுவதற்கான ஆற்றல் மாணவர்கள் மூலமாகவும் நடக்கப் போகிறது, அரசாங்க அதிகாரிகள் மூலமாகவும் கிடைக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. அதிகார பதவிக்காக நான் போராடவில்லை, ஆனால் அதிகார பதவி எனக்கு கிடைத்தால் மகிழ்ச்சியாக இருக்கும். நான் எனக்கு அதற்கான செயல்பாடுகளை, வேலைகளை நான் என்னுடைய ஒரு முழு மூச்சாக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன், எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கும் அரசியல்வாதிகளுக்கு அதிகார பதவி கிடைக்கும். அரசியல்வாதி மாதிரியே பேச வேண்டிய சூழ்நிலை. அரசியல்வாதி பற்றி பேசும்போது அதனால் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. அரசியல்வாதிகளுக்கு அதிகார பதவி அங்கீகாரம் கிடைப்பதற்கான ஆற்றல் உண்டு. உங்களுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்குமே மதிப்பு கிடைக்கக்கூடிய செயல்பாடு. இவ்வளோ நாளாக நீங்கள் சொன்னால் அது நடக்காது, நீ சொன்னால் கேட்க மாட்டேன் அப்படின்னு யாரெல்லாம் உங்கள் குடும்பத்திலேயோ இல்லாட்டி உங்களுடைய நண்பர்களையோ உங்களுடைய உறவினர்களையோ உங்களை மதிக்காமல் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பளிக்காமல் இருந்தார்களோ, இனிமேல் உங்களுடைய பேச்சுக்கான மதிப்பு அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. புதிய தொழில் தொடங்கலாமா? நான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்னுடைய உழைப்பு அனைத்துமே மற்றவங்களுக்கு தான் போய் சேருது, என் உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, நான் தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த கோச்சார பலன்கள் ரீதியாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார கிரக அமைப்புகள் ரீதியாக நீங்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுய ஜாதகமும் வலிமையாக இருந்தால் உறுதியாக நீங்கள் இக்காலகட்டங்களில் உங்களுடைய பெயரில் தொழில் சொந்தமாக தொடங்கலாம். ஆனால் பார்ட்னர்ஷிப் பேரில் கட்டாயமாக தொடங்கக்கூடாது. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்ட்னர்ஷிப் எப்பவுமே ஆகாது. மகர ராசிக்காரங்க பார்ட்னர்ஷிப் செஞ்சு செஞ்சு என்ன பண்ணுவாங்கன்னா ஏமாற்றத்தை தான் அதிகமாக சம்பாதிச்சிருப்பாங்க. அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, ஒரு புரிதலோடு செயல்பட்டிருப்பாங்க. ஆனால் என்ன ஆகும்னா அவங்க மேலேயே மிஸ்டேக் சொல்லிட்டு அவங்க பார்ட்னர் என்ன பண்ணிடுவார், ரிலீஸ் பண்ணி அவருக்கு தேவையானதை எடுத்துகிட்டு போய்கிட்டே இருப்பார். மகர ராசிக்காரங்க அதுக்காக சண்டையும் போட முடியாது. விடு போனால் போகுது, நம்ம பார்ட்னர் தானே, நம்மளை ஏமாற்றிட்டான் நமக்கே தெரியுது, போனால் போகிறான் அப்படின்னு சொல்லி இயற்கையாகவே என்ன பண்ணுவீங்க, போட்டுன்னு சொல்லி விட்டுருவீங்க. ஸோ அந்த செயல்பாடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஸோ பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் முயற்சி எடுக்க வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து ஒரு முடிவு கிடைக்கும். உங்கள் கூட இருந்த எதிரியாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு தெரியாத எதிரியாக இருந்தாலும் சரி, அவங்க எப்படி தான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற பதிலடி கிரகங்கள் கொடுத்துரும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வேலையை நீங்கள் ப்ராப்பராக பாருங்கள். குரு பகவான் உங்களுடைய எதிரி பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு வெற்றி கொடுப்பார். இடமாற்றம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த இடமாற்றம் பதவி உயர்வோடு கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. தனியார் அல்லது அரசாங்க வேலை, எந்த வேலையில் பார்த்தாலும் இடமாற்றத்துக்குரிய செயல்பாடு உண்டு. ஸோ அந்த இடமாற்றம் ரெஸ்பான்சிபிள் இடமாற்றமாக இருக்கும். மரியாதைக்குரிய பதவி உயர்வு கொடுத்து இடமாற்றம் செய்யக்கூடிய ஆற்றலும் கிரகங்கள் கொடுக்கின்றன. நிம்மதியான தூக்கம் இருக்குங்க.
நிம்மதியாக படுத்தா, வேலை பார்த்து படுத்தா நிம்மதியான தூக்கம் இருக்கும். அதே போல் இல்லற வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இல்லற சந்தோஷத்துக்காக உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ நாள் கவலைப்பட்டீங்களோ அந்த இல்லற சந்தோஷம் இனிமே செயல்பட போகிறது என்று உறுதியாக சொல்ல முடியும். தன லாபங்கள் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகரமான சூழ்நிலைகள் உண்டு. கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிண்டு ரொம்ப நாளாக கஷ்டப்படுகின்ற நம்மளுடைய மகராசி என்பவர்களுக்கு கடன் சுமைகள் சிறிது சிறிது குறைஞ்சு உறுதியாக கடன் சுமையிலிருந்து ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஆற்றல், செல்வாக்கு உயரக்கூடிய ஆற்றலும் கிரகங்கள் கொடுக்கின்றன. இப்போ குரு பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்திருந்தாலுமே மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய முன்னேற்றங்களையும் உறுதியாக கொடுக்கிறாரு. இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விதமான விஷயங்களும் ஏழரை சனி விலகல், குரு பகவானுடைய செயல்பாடு, அதேபோல் ராகுகேது பகவானுடைய செயல்பாடு மூலமாக வெற்றிகரமான தன்மைகளும் வெற்றிகரமான முயற்சிகளும் அதிகமாக கிடைக்கப் போகிறது. அதே போல் மகர ராசிக்காரங்களை யாராவது வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெளிநாடு பயணம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். வெளிநாட்டில் போய் நல்ல வருமானம் பார்த்துட்டு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடல் சார்ந்து போய் வேலை பார்க்குறது, அதே போல் வெளி மாநிலங்களில் போய் வேலை பார்க்குறது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அதிகமான லாபத்தை கொடுக்கும். உள்ளூர்லேருந்து வெளியூரில் போய் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். வெற்றிகரமான சூழ்நிலையில குரு பகவான் இந்த குரு பயிற்சி மூலமாக தன்னுடைய பார்வை மூலமாக உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம், இந்த குரு பயிற்சி காலங்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஊரில் உள்ள பத்ரகாளியம்மன் கோவிலை சென்று மனதார வழிபாடு செய்யுங்க. பத்ரகாளியம்மன் கோயிலில் உள்ள நவகிரகங்களுக்கு குரு பகவானை மனதார நீங்கள் வழிபாடு செய்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் எல்லாம் இனிமேல் விலகி வெற்றிக்கான வாய்ப்புகளை பத்ரகாளியம்மனும் குரு பகவானும் உங்களுக்கு அள்ளி வழங்குவார்கள் என கூறிக்கொள்கிறேன்.
மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் விரையாதிபதி, அடுத்து உபஜய ஸ்தானாதிபதி. இந்த குரு பகவானால இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குரு பகவான் சில முயற்சிகளை எடுக்க வைப்பாரு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அதே சமயம் அடிக்கடி இடமாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான். அப்ப நம்மளுக்கு எப்பதான் நம்மளுக்கு நிரந்தர ஒரு வாய்ப்புகள் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த நிரந்தர வாய்ப்புகள் மூலமாக அதிகப்படியான இழப்புகள் இருக்கும். நீங்க எப்போ அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கிறீங்களோ அதுல இருந்து உங்களுக்கு டெவலப்மெண்ட்ன்றது இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஒரு அருமையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப ஆறாம் இடத்துலயே அந்த ருணரோக சத்ருஸ்தானத்திலேயே அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆயிருக்கிறது இந்த மகர ராசி என்பர்களுக்கு வேலையில ஒரு நிரந்தர தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த வேலையில பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்க ஒரு 6 மாத காலத்திற்கு வருமானமே இல்லாம ரொம்ப ஒரு பிரயத்தனப்பட்டுதான் இந்த வேலையில சேர்ந்திருப்பீங்க. இந்த வேலையில சேர்ந்ததுல இருந்தே பாத்தீங்கன்னா உங்க லைஃப் ஸ்டைல அப்படியே மாறி போயிடும். நம்மளும் ஒரு 6 மாசம் வேலை இல்லாம இருந்தோமா, இவ்வளோ கஷ்டப்பட்டோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த வேலையில ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு பதவிகள், நல்ல வருமானம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வாழ்க்கை தரம் முழுமையாக மாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. வெளிநாட்டு முயற்சிகள்லாம் அதிகமா எடுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுக்கணும். ஏதாவது காசு கொடுத்து நீங்க சேரணும் அப்படின்னா கண்டிப்பா அதெல்லாம் வேணாம். உங்களுடைய சுய திறமையில என்னென்ன உங்களுக்கு டேலண்ட் இருக்கோ, என்னென்ன ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கோ, அந்த திறமைகளை பயன்படுத்தி நீங்க அதை ஒரு அப்ரோச் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அந்த வெளிநாட்டு ஆப்ஷன்ஸ், அதாவது வெளிநாட்டு ஒரு வேலை வாய்ப்புன்றது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மேடம் நான் வெளிநாட்டுக்கு போயே ஆகணுமா அப்படின்ற ஒரு ஏக்கம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஏன்னா குடும்பத்தை விட்டு பிரியாத நபர்கள்னா இந்த மகர ராசி என்பவர்கள் தான். ஒரு நிமிஷம் கூட அந்த குடும்பத்தை அங்கங்க விட்டு பிரிய மாட்டாங்க. அந்த வேலைக்கு போனாலும் ஷார்ப்பா ஒரு டயத்துக்கு போயிட்டு ஒரு ஷார்ப்பா வரக்கூடியவர்கள். அந்த ஒரு 5 நிமிஷம் முன்ன பின்ன ஆனாலும் அந்த 5 நிமிஷம் குடும்பத்துல என்ன நடந்தது அப்படின்றத கேட்கறதுக்கு மறக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தை விட்டு பிரியாத நபர்கள்னா நீங்க இந்த மகர ராசி என்பர்கள் தான். நீங்க இந்த வெளிநாட்டுக்கு பயணத்தை மேற்கொள்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு இங்கேயே வெளியூர்லயே வெளி மாநிலத்திலேயே கிடைக்குது, ஆப்ஷன்ஸ் கிடைக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னா தாராளமா அதை மூவ் பண்ணுங்க. வெளிநாடு போறதுன்றது ரொம்ப கடினமான ஒரு விஷயம்தான். அதை இந்த மகர ராசி என்பர்கள் நினைச்சாலும் எடுக்க மாட்டாங்க. அதாவது என்ன சொல்றது, அப்படியே ரொம்ப ஸ்லோவா தான் எல்லாத்துலயுமே மூவ் பண்ணுவீங்க. அதை நீங்க எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு, அவ்வளவு தூரம் போய் நான் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்றவங்க கண்டிப்பாக வெளியூர் வெளி மாநிலம் அந்த மாதிரியான இடத்தை சூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்து கொண்டு அந்த குரு பகவானின் பார்வையாகப்பட்டது உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறதுனால பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு அமைப்பாக இருக்க போது இந்த குரு பெயர்ச்சி. யார் யாரெல்லாம் சும்மா யதார்த்தமான ஒரு வார்த்தைகள்ல கருத்து வேறுபாடுல பிரிஞ்சிருந்தீங்களோ அவங்க எல்லாருமே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த யதார்த்தமான ஒரு வாழ்க்கையாகப்பட்டது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்க போகுது. அந்த பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும் போது அதற்கு ஒரு விலை மதிப்பே கிடையாது. எவ்வளவோ ஒரு ஆனந்தம், எவ்வளவோ ஒரு ஒரு மகிழ்ச்சி இதெல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். சில மகர ராசி என்பவர்களுக்கு அந்த விவாகரத்துன்றது இந்த காலகட்டம் முக்கியமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன் மேடம் 6ஆம் இடத்துல அந்த குரு பகவானுடைய பார்வை எங்களை சேர்த்து வைக்காத அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த விவாகரத்து மூலமாக தான் உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுதுன்னா அது குரு பகவான் உறுதியாக 100% செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்த கட்ட ஒரு வாழ்க்கையை தேடி, ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை தேடி ஒரு பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல மகர ராசி என்பர்கள் உங்களுடைய திருமணம் சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் நிதானமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணம். காதல்ல எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த காதல்ல சின்ன சின்ன கசப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். ரொம்ப வருஷமா பேசிட்டு இருக்கிறோம், இப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஏப்ரல்ல இருந்து எங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரிவுகள் வந்துட்டு இருக்கு, ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு, நாங்க மீண்டும் ஒன்று சேருவோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அது சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு அமைப்புகள், அதாவது எல்லா விஷயத்திலயுமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுடைய வளர்ச்சின்றது இந்த காலகட்டம் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட ஒன்னாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழில்ல ஒரு நல்ல வளர்ச்சி, தொழில் ரீதியாக ஒரு நல்ல வளர்ச்சி, அந்த தொழில்ல இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம், அடுத்து உங்களுடைய கிளையன்ட்ஸ், உங்களுடைய சப்ளையர்ஸ், இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் உங்களுடைய வளர்ச்சி ஒரு அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்குன்னு சில தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய ஒரு நேரம். ரொம்ப வருஷமா, அதாவது 3-5 வருஷமா பாத்தீங்கன்னா ஏழரை சனி ஏழரை சனின்னு சில விஷயங்களை நீங்க ஒத்தி போட்டுட்டே வந்துட்டு இருப்பீங்க. அதற்குண்டான ஒரு முயற்சிகள்லாம் எடுக்கக்கூடிய ஒரு நேரம். என்ன விஷயங்கள்லாம் நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு சொந்தமா வீடு கட்டணும், இல்ல நான் வேலைக்கு போகணும், அடுத்து பாத்தீங்கன்னா நாங்க உங்க ஒரு நல்ல ஒரு தொழில் தொடங்கணும், இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நீங்க அப்படியே ஹோல்டு பண்ணியே வச்சுட்டே வந்திருப்பீங்க 5 வருடமாக. அது எல்லாத்தையுமே இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் மீண்டும் கையில் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இருக்க போகுது. சொந்தமாக தொழிலில் இறங்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து திருவோணம் நட்சத்திர அன்பர்கள். இந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல இந்த காலகட்டம் நல்ல ஒரு முயற்சிகள்ல வெற்றிகள் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ரொம்ப தைரியமாக ஒரு மன திடத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதை தைரியமாக தன்னுடைய திறமையை கொண்டு சமாளிப்பவர்கள் இந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள். அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் ஒரு அளவுக்கு தான் இவர்கள் ஒரு பொறுமையில எல்லையா இருந்தீங்க. இனிமேல் அந்த பொறுமைன்றது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. எல்லாத்துலயுமே ரொம்ப ஒரு அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு வெளிநாட்டு பயணம், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சில சின்ன சின்ன ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரம். எனக்கு ஒரு சினிமா போய் பார்க்கணும், அடுத்து பாத்தீங்கன்னா நான் வெளிநாட்டுக்கு போகணும், ஒரு சுற்றுலா போகணும், இப்படி ஒரு சின்ன சின்ன ஆசைகள்லாம் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு திருமணத்துல இருந்த தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரம். திருமண உறவுல நல்ல ஒரு கசப்பு தன்மை நீங்கி நல்ல ஒரு இனிமையான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்க போது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. அடுத்து குழந்தை பேரு அப்படின்றது இந்த காலகட்டம் மருத்துவ சிகிச்சையின் பேரில் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குழந்தை பேருன்றது பாத்தீங்கன்னா ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு IVF treatment மூலமாகவோ இல்ல ஒரு செயற்கை கருத்தரிப்பு மூலமாகவோ எடுக்கக்கூடிய அந்த குழந்தை பாக்கியம்ன்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.